This Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
வேற லெவலில் அல்டிமேட்டாக வச்சுருந்தாங்கப்பா. அதாவது நம்ம வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கும் வந்து நம்ம அந்த ரோட்டு கடையில் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் நிறையவே டேஸ்ட்டு வித்தியாசம் அந்த அளவுக்கு இருக்குது. டேஸ்ட்டு வந்து அந்த அளவுக்கு எனக்கு தூக்கி கொடுத்துருச்சு. இப்போ இந்த வாத்தை பார்த்தோன்னா ஞாபகம் வந்துருச்சு. இப்போ நான் எங்கேயாவது வேற எங்கேயாவது இப்போ வாத்துக்கறி கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறேன். வாத்துக்கறி கிடைச்சா நல்ல ஒரு ஜம்மமாக நமக்கு லபக்கு லபக்கு லபக்குன்னு பண்ணலாம். அது வந்து நல்ல பஞ்சா வந்து இருந்துச்சு. அது வந்து நம்ம எப்படி சொல்ல, இந்த ஆட்டுக்கறியில் ஈரல் இருக்கும்ல, அந்த ஈரல் மாதிரியே டேஸ்ட்டு. மொத்த கறியுமே ஈரல் மாதிரியே டேஸ்ட்டு. நல்லா அந்த கலராக அந்த படத்தில் வர மாதிரி கலராக கறி குழம்பு ஊற்றுனா கலராக இருக்கும்ல, ஒரு டார்க் ப்ரௌனு. இப்போ இந்த செங்கல் கலரில் உள்ள இதுலேயே டார்க் ப்ரௌனாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கறி குழம்புல ஊற்றி அதனால அல்டிமேட்டாக அடித்தான். வேத்து ஊற்றுது. சென்னையில் இருக்கிற அந்த இதுக்கு வந்து நல்ல வேத்து ஊத்துது. வெக்க சென்னையில் வந்து சரியான வெக்க தாழலப்பா, எங்களால் முடியல. என்ன பஞ்சாயத்து என்ன பஞ்சாயத்துன்னு தெரில, இடிச்சு புட்டான்னு நினைக்கிறேன். சென்னையில் இருக்கிற அந்த வெக்க வந்து எனக்கு தாழலப்பா. ஏன்னா நம்ம பெங்களூர்லேயே ஒசூர்லேயே இருந்து நம்ம வந்து குளிரை நல்லா அனுபவிச்சிட்டோம். இப்போ வந்து அங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கும் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கும் பனியன் மட்டும் போட்டு விட்டாலே போதுமானதாக இருக்குது. ஃபேன் போட தேவையில்ல, பனியன் மட்டும் போட்டு அந்த அன்னைக்கு பேசாமல் படுத்து தூங்கிடலாம். போர்வையை லைட்டாக போத்திக்க வேண்டியதான். ஏன்னா லைட்டாக விரைக்கும், எப்படினாலும் நம்ம வீட்டுக்குள்ளே படுத்திருந்தாலுமே விரைக்கும். அதனாலேயே திருச்சி 99 ஓகே. நம்ம வந்து அந்த நேரத்துல அங்கேயே நான் வந்து குளிர்ல அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. இங்கே வந்துட்டு இவனும் சொல்றானோ, இவன் பனியனு ஃபுல் ஹேண்ட் பனியனு ட்ராக் ஷூட்டு, அப்புறம் அதுக்கு மேல ஃபேன் போடாம போத்திட்டு படுத்திருக்கானுவோ. நான் சட்டையை கழட்டி போட்டு ஃபுல்லா ட்ரௌசரோட பெருமரசோட நிக்கிறேன். அப்பயும் எனக்கு வேக்குது. மொட்டை மாடியில போய் காத்து வாங்கினதுக்கு அப்புறம் தான் நல்லா காத்து பரபரன்னு அடிச்சுது. அது வரைக்கும் எனக்கு அந்த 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 குளிர்ல கொஞ்ச நேரம் அனுபவிச்சு அதுக்கப்புறம் தான் கீழே வந்து படுத்தேன். எப்போ ரூம்ல அந்த அளவுக்கு வெக்க அந்த அளவுக்கு தெரியுது. ஏன்னா சென்னையில அந்த வெக்க அப்படி இருக்குது. இன்னும் சொல்ல வரேன்.
அரியநாச்சி குடிக்காடு. ஓகே, நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போமா? ஏன்னா இவன் இந்த க்ரூஸ் கண்ட்ரோலர் வந்ததுல இருந்து நம்ம நல்லா ரெஸ்ட் எடுக்கிறோம். நந்தி ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையோ, இவனை வச்சு நம்ம நல்லா ரெஸ்ட் எடுக்கிறோம். அது வரைக்கும் நமக்கு சந்தோஷமா இருக்கு. லைட்டா இங்க இருங்க, அப்படி துருக்கி விட்டு அவன் பாட்டுல போயிட்டே இருக்கான். நம்ம வந்து லைட்டா அப்பப்போ ஏதாவது ஜர்க்கு வாங்கினா மட்டும் ஒரு வண்டி அப்படியே போகுது, இப்படி போகுது, இல்லைன்னா எவனா overtake பண்றான் பஸ் வந்து நம்ம வந்து அந்த டைம்ல ஏதாவது டிராஃபிக் இருக்கு அப்படின்னா மட்டும்தான் நம்ம கையை வைக்கணும் தேவை. மற்றபடி அவன் பாத்துல போயிட்டே இருக்கான், அவன் பாத்துல அவ்வளவுதான். இல்லைன்னா படுத்து தூங்கிடலாமாங்கிற மாதிரி. நம்ம டெஸ்லா கார் வந்த மாதிரி டெஸ்லா பைக் வந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும்ல. நம்ம திரும்பி மேப்பு மட்டும் போட்டு விட்டு பேசாம இருக்கிற வேண்டியதான், கொண்டு போய் விட்டுறா அவ்வளவுதான். பைக்லயே அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் இருந்தா நல்லா இருந்திருக்கும். என்ன இந்த க்ரூஸ் கண்ட்ரோலர் தான் நம்ம வந்து மேனுவலா போட்டு வைக்கிறோம். நம்ம ஆட்டோவில் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். ஆட்டோ க்ரூஸ் கண்ட்ரோலர் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். நம்ம 4 பட்டன் கொடுத்துருக்கான், நான் இதுல ஒரு பட்டன் எம் பட்டன் மட்டும்தான் நான் இதுல வந்து யூஸ் பண்றேன். இதுல ஏதாவது க்ரூஸ் கண்ட்ரோலர் நம்ம கொடுத்துருந்துருக்கலாம். இதுல இருந்து ஒரு பட்டனை தூக்கி இங்க வச்சு க்ரூஸ் கண்ட்ரோலர் லாங் ஒரு 4 செகண்ட் பிடிச்சி வச்சாரா, 3 செகண்ட் பிடிச்சி வச்சாரா க்ரூஸ் கண்ட்ரோலர் ஆன் ஆயிரும் அப்படின்னு வச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். காரு நம்ம கார் ரேஞ்சில் நம்ம ஒரு பைக்கை எடுத்து வச்சிருக்கிறோம், அதுக்கெல்லாம் ஒரு க்ரூஸ் கண்ட்ரோலர் வைக்க வேண்டாமா? என்ன தான் சொல்ல. வேற இன்னும் டெக்னாலஜி இன்னும் வர வேண்டி இருக்கு. இப்பதான் ஏஐ இப்பதான் எல்லாம் நல்ல முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஏஐ கம்பேர் பண்ணும்போது இப்போ டீச்சர்ஸுக்கும் டீச்சர்ஸ் வெர்சஸ் ஏஐ அப்படின்னு போட்டா ஏஐ தான் வின் ஆகுது. இப்போ மொத்தமாகவே ஏஐ தான். 5 ஸ்டார் அட்வர்டைஸ்மெண்ட்ல கூட அவன் என்ன சொல்றான், நீ ஒன்றும் பண்ணாத, ஏஐ எல்லாமே பார்த்து கொடுத்துருது, நீ அப்ரூவ் மட்டும் கொடுத்தா போதும், eat 5 star do nothing. அதே மாதிரி க்ரூஸ் கண்ட்ரோலர் டூ நத்திங், அவ்வளோதான். வாத்துல அவன் பாத்துல போயிட்டே இருக்கான். சிக்கிலிச்சா சிக்கிட்டு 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 சிக்கிட்டு. இன்னும் 10 நிமிஷத்துல நம்ம வந்து பெரம்பலூர்ல இருக்கணும்னு நம்ம டைம் டார்கெட்டு. மணி 7:30 ஆயிட்டு, இதுல 7:30 ஆயிட்டு, நம்ம இதில் வந்து நம்ம டைம் வந்து 7:20. எவனோ போய் தொலைய மாட்டானோ, நம்ம லெஃப்ட்லயே ஏற வேண்டியதா இருக்கு. ஏய் ரொம்ப லெஃப்ட்ல வந்துடாத, அப்புறம் நான் ஜெர்க்க வாங்க வேண்டியதா இருக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. ஓ கர்த்தாவே, நல்ல கிளைமேட்டா இருக்கா. வர்ணா வேலையை கட்டிடாத, அப்புறம் நான் வந்து வருத்தப்படுவேன்.
இப்ப சென்னை சைட்ல நல்லா வெயில் அடிக்குது, இங்கதான் நல்லா மூடாப்பா இருக்கு. விருதாச்சலம் தாண்டோடனே மூடாப்பா இருக்கு. இன்னும் பெரம்பலூர் வந்துச்சுன்னா அவ்வளவுதான் போலயே, அங்க நல்லா குளிருது போலயே. நல்லா ஃபுல்லா மூடாப்பா தான் இருக்கு. திருச்சி சைட்லாம் ஃபுல்லா மூடாப்பா தான் இருக்கும் போல. சரிதான், திருச்சியில கொஞ்சம் வெயில் அடிக்க வெக்கையா இருக்கும்னு நினைச்சேன். கடைசியில நேற்று ஃபோன் போட்டு கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இல்ல இது மழையா தான் இருக்கு அப்படின்ட்டாங்க. ரைட்டு. அப்ப நம்ம குளு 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 குளுன்னு போறோம். நான் வந்து இந்த ரைடு முடிச்சதுக்கப்புறம் நம்ம கொடைக்கானல் ஒரு ரைடு போலாமான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் ஒன் ஆஃப் the பிளானிங்ல சக்சஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்ச மாதிரி இருக்கும். ஒரு 4 நாள் நம்ம பிஸியாவே இருக்கலாம் இல்லையா? ஏன்னா 2-3 ட்ரெஸ் செட்டு எடுத்து வச்சாச்சு, எதுக்கும் இருக்கட்டும்னு. வாங்க சார், TN 60 நீங்க முந்திடுறீங்க, ஆனா என்னைய வந்து overtake பண்ண முடியலையே. அவசரப்பட்டு முந்தக்கூடாது, ஏதோ சிங்கிளா வரணுங்கிறது. டபுள்ஸ்ல போனா கப்புள்ஸா போனா இப்படிதான் கன்ஃபியூஸ் ஆகும். சிங்கிளா வந்தா நம்மள சுயமா யோசிக்க தோணுது. 916 பிரியாணியா? ஏண்டா அவ்வளோ கேப் விட்டுட்டு இங்க வரான் பாரு. நானே ஒரு 2 பைக் வர்ற அளவுக்கு கேப் விட்டுட்டு வரேன். இப்ப நான் இவனை பழி வாங்கணும்னு பழி வாங்கியாச்சு. என்ன ஆரன், நான் ஆரன் அடிச்சனவ ஆரன் அடிக்கான் தக்காளி. இப்போ என்ன கொடுக்கான்? 37 கொடுக்கானா? ஏன் 37 நிக்கான்? நேரத்துக்கு 39 வந்திருக்கணுமே தம்பி. நந்து 39 கொடுத்துரு. அப்புறம் வியூவர்ஸ் வந்து நம்மள வந்து தப்பா நினைப்பாங்க. இது என்ன டைலாக் தெரியுமா? ஏதோ பாண்டியராஜன் படம், நெத்தியடி. தம்பி வேணு திருகணி எடுத்திருந்தா கொடுத்துடுறோமா, வந்திருக்கிறவங்க தப்பா நினைப்பாங்க அப்படின்னு ஜனகராஜ். ஜனகராஜ் பாண்டியராஜன் காம்போலாம் நல்லா வேற லெவல்ல இருக்கும்.
நைனா அம்மாவோட திருகாணியை கொடுத்துரு, இவன் அதுக்கு பதில் ஒண்ணு சொல்லுவான். நைனா அம்மாவோட திருகாணியை கொடுத்துரு, இல்லைன்னா வந்திருக்கிறவங்க தப்பா நினைப்பாங்க. என்னது தப்பா நினைப்பாங்களா? வந்திருக்கவங்க யாருன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி நல்லா அல்டிமேட் காமெடியா இருக்கும். அதுல ஒரு இந்த துண்டுல கை நடுங்கும், சரக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான் ஜனகராஜ். அப்ப வந்து கை நடுங்கும், அதுல துண்டை வச்சு கட்டிக்கிட்டு இருந்திருப்பான். நல்ல வேற லெவல்ல காமெடியா இருந்திருக்கும். செம்ம பண்ணா இருக்கு அந்த படம் நெத்தியடி. இது ட்விஸ்ட், ஒரு ட்விஸ்ட், ஒரு இன்ட்ரோல்ல ஒரு ட்விஸ்ட் வச்சிருவாங்க. அப்புறம் வந்து பணக்காரனா காட்டுவான், அப்புறம் கல்யாணம் பண்ணுவான் கடைசியில. அந்த படம் நல்லா இருக்கும் பாக்கேஜ்ல. இந்த பாண்டியராஜன் படத்துலேயே டாப் 10ல வந்து நெத்தியடிங்கிற படம் வந்து ஒன் ஆஃப் the top 10ல one of the list. Bhagyaraj படமும், பாக்யராஜ் படத்துல வந்து இன்று போய் நாளை வா அந்த படம் தான் அல்டிமேட்டு. எல்லாத்துக்குமே அதான் அல்டிமேட்டு. அது வந்து இப்போ சந்தானம் ரீமேக் பண்ணானே என்ன படம், கண்ணா லட்டு திங்க ஆசையா, அந்த படம். அந்த கண்ணா லட்டு திங்க ஆசையா படத்துல வர்ற மாதிரி அதே தான் கதை. இது வந்து இன்று போ நாளை வான்னு சொல்ற அந்த படம். அதில் ராதிகா அவங்களாம் அல்டிமேட்டா நடிச்சிருப்பாங்க. அதுவும் இந்த சின்ன பொண்ணு மாதிரியே ராதிகா வந்து சின்ன பொண்ணு மாதிரியே நடிச்சிருப்பா. அப்போ அது பாக்கெட்லயே அவளுக்கு அப்படியே அதே பொண்ணுங்கெல்லாம் இப்படி கியூட்டா அந்த காலத்துல அப்ப அந்த கியூட்னஸ் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். வாங்கல வாங்கல அப்படின்ட்டு அது சூப்பரா இருக்கும் பாக்கேஜ்ல. பாக்கியராஜ் படம், பாண்டியராஜ் படம். பாண்டியராஜன் படம் தான். பாண்டியராஜன் மொத்தமாவே படத்தை பார்த்தோன்னாக்க அவன் வந்து நல்லா நடிச்சிருக்கான், நல்ல படத்தை இயக்கி நல்லா இது பண்ணியிருக்கிறான். ஆனா அதுல ஒரு என்னன்னா அவனை வந்து அப்படியே டாமினேட் பண்றது. என்ன டாமினேட்டிங்னா அவன் வந்து குள்ளமா இருக்கிறத அப்போ ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்குமே இந்த மீசைய முறுக்கா இல்ல நட்பே துணையா, நட்பே துணை, நட்பே துணை படத்துல வரைக்கும் பாண்டியராஜன் ஹைட்டை வச்சே அவனை வந்து இது பண்ணியிருக்காங்க. அவன் வந்து செருப்பை கீழே போடுறா, போட்டா மட்டும் ஹைட் ஆயிர போறியா அப்படின்னு சொல்லிட்டே போடுவான். ஆனா நான் வந்து இதை வந்து நான் நோட் பண்ணேன் இந்த படத்துல வந்து அப்படி நோட் பண்ணும்போது என்னடா ஹைட்டை வச்சு இப்படி போய் அவனை கலாய்ச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா, பழைய படத்துலயுமே அவன் முதல்ல இருந்து நடிச்ச அந்த படத்துல எல்லாத்தையுமே பார்த்தானாக்க மொத்த படத்துலயுமே அவன் ஹைட்டை வச்சுதான் நிறைய காமெடி போயிட்டு இருக்கும். குள்ளமா இருக்க குள்ளமா இருக்க குள்ளமா இருக்க குள்ளமா இருக்க குள்ளமா இருக்க. மனைவி ரெடியும் படத்துலயும் மனைவி ரெடி அந்த படத்துலயுமே அவன் குள்ளமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் அவன் நடிச்ச படத்துல முக்கால்வாசி படத்துலயே குள்ளமா இருக்க குள்ளமா இருக்கானே அந்த காமெடி இதா இருக்கும். ரீசன்ட் படம் இப்போ வரைக்குமே நட்பே துணை படத்துல வரைக்கும் இங்க வந்து இந்த குள்ளமா இருக்கான் அப்படிங்கிற வரைக்கும் இந்த மாதிரி கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. அது பிளாஸ்டிக் போட்டு போறீங்களாடா டேய், ஏண்டா இதே கேரளா தானா, கேரளா வண்டியும் இதே கேரளா தான் அவன் பிளாஸ்டிக் தூக்கி போடுவானா? யாரெல்லாம் இருக்காங்க, ஃபேமிலியோட இருக்காங்க. மணி 7:30 ஆயிடுத்து. நம்ம பெரம்பலூர் வந்தோமானே தெரியலையே. ஏன் சிக்ஸாக் ஆகிறானோ? சிக்ஸாக் ஆகக்கூடாதே. லெஃப்ட்ல தட்டு. ஸ்வை ஸ்வை தொடரங். புல்லட்டு அப்பப்போ என்னைய வந்து முந்துறான், அவனா அப்பப்போ முந்திக்கிறேன். லைட்டா ஏத்தி விடு, அவ்வளோதான். Your contribution with valued and vehicle matching FASTag is highly appreciable. Okay, நம்ம வந்து பெரம்பலூர் வந்துட்டோமா? என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. திருச்சி, விருதாச்சலம், மதுரை. ஐயோ டேய், ஒண்ணு நீ பின்னாடி வா, இல்ல முந்திட்டு ஃபுல்லா போயிரு. இப்படி ஏங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு கட்டுப்பேத்தாதா? பாருங்க மக்களே, இப்படி உடல உடல வந்து நம்மள வெறுப்பேத்துறாங்க மயிலா சோமனத்தம். நம்ம வந்து க்ரூஸ் கண்ட்ரோல்ல இருக்குன்னு தெரியாம எல்லாரும் ஆச்சரியமா பாத்துட்டு பாத்துட்டு போறாங்க. என்னடா இவன் கையை விட்டு ஓட்டுறான், பேசாம வண்டி போயிட்டே இருக்கு, திருக்குனா தான் வண்டி போடும், திருக்கி நாங்க தான் திருக்கி விட்டுருக்கோம்ல. அவ இன்னும் போய்கிட்டே இருக்கான். தயவு செய்து போயிடுடா, என்னால முடியலடா. Ambulance, toll booth, tollgate. இப்போ நான் சென்னையிலேருந்து வரும்போது மொத்தம் எத்தனை டோல்கேட்டு? அது ஒன்று, இது ரெண்டு, இது மூணாவது. இப்போ வர்றது வந்து நாலாவது டோல்கேட்டு. அப்போ நம்ம திருநெல்வேலி வரைக்கும் போனோம்னாக்கா நம்ம திருநெல்வேலி டு பெங்களூர் வந்து மொத்தம் 9 டோல்கேட் இருந்திருக்கு. ஓகேவா? நம்ம சென்னையிலேருந்து இப்போ திருநெல்வேலி போகிறதுனா போகிறானாக்க திருநெல்வேலி போகல. ஏன்னா நிறைய ரைடுலாம் பிளான் பண்ணியிருக்கேன்ல, அதனால அந்த ரைடெலாம் கம்ப்ளீட் பண்ணோடனே பார்க்கலாம் எத்தனை டோல்கேட் இருக்குன்னு தெரில. ஏன்னா நான் சென்னையிலேருந்து நான் பைக்கில் வந்ததில்லை, பெங்களூர்லேருந்து தான் போயிருக்கிறேன். ஒரு வாட்டி வந்திருக்கேனா, வந்திருப்பேன்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன். ஓகே, என்ன தூத்துது? ஏஹே, தூரல் போடுறானே வரணா. இது லைட்டாக நம்ம பூச்சி கட்டுறாப்புல. ஓகே, இப்போ இது வந்து நாலாவது டோல்கேட்டை நம்ம கிராஸ் ஆகிடுத்தோ. ஆமாம், Sri Sai. Excuse me, excuse me, நீங்கள் லெஃப்ட் போட்டு வர்றதுக்கு ஓரளவுக்கு அங்கே ஏதாவது இருக்கா? இல்லை. ஆப்போசிட்ல எந்த பரதேசினாயும், சரி ரைட் சைடில் எந்த பரதேசினாயும் வரல, அப்புறம் ஏன்டா லெஃப்டில் வர? ஓகே, அப்பப்போ நம்ம இந்த ரிலாக்ஸ் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து இந்த இதாக இருக்கு, நல்லா இருக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம இந்த குதிரை மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு அதை ஏதாவது ஜம்பிங் வந்துச்சுன்னா ஜண்டக் ஜண்டக் நம்ம குதிரை மாதிரியே ஓட்டலாம். டண்டக் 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 நம்ம குதிரை மாதிரியே ஜம்ப் பண்ணலாம். அது ஒரு பெனிஃபிட் இதுல நல்லா இருக்கும். அப்படியே குதிரையில போற மாதிரியே இருக்கும், ஃபீல் ஆகும். மூணு மைனா, மூணு மைனா பார்த்தா, இந்த ஒத்த மைனா பார்த்தா, ரெண்டு மைனா பார்த்தா ஏதோ பலன் சொல்லுவாங்க. அந்த காலத்துல நம்ம 90s கிட்ஸ்லாம் அம்மாலாம் சொல்லுவாங்க, ரெட்டை மைனா பார்த்தா ஊருக்கு போயிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். மூணு மைனா பார்த்தா ஏதோ நல்லது நடக்குமாமா என்னன்னு தெரியல. ஒத்த மைனா பார்த்தா நம்ம வீட்டுக்குள்ளேயே அடங்கிடணுமா, அது ஏதோ பலன் சொல்லுவாங்க. ஒத்த மைனா, ரெட்டை மைனா, மூணு மைனாக்கெல்லாம் வந்து பலன் சொல்லுவாங்க. மறந்துட்டோம். உங்களுக்கு யாருக்காவது அப்படி தெரிஞ்சிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
ஏன்னா அது மறந்துட்டேன். ஏன்னா வருஷங்கள் ஆயிடுச்சு. அப்படியே அப்படியே தொன்று தொட்டு வந்துச்சுன்னா கரெக்டாக இருந்திருக்கும். நம்ம அப்படியே மறந்து டோட்டலாகவே மறந்துட்டோமா. இந்த ஒத்த மைனா பார்த்தா ஒரு இது இருக்கு, ஒத்த மைனா பார்த்தா ஒரு ஊருக்கு போகிறது அது மாதிரி இருக்கும். அதனால அது என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அது என்னங்கிறத நானும் தெரிஞ்சுக்கணும்ல. நான் அப்புறம் அடுத்தல எங்கேயாவது நம்ம ரைடு போனாலோ இல்லை வந்து இது பண்ண ஊருக்கு கிளம்புனாலோ நம்ம அந்த பலனை பார்த்துட்டு கிளம்பிடலாம்ல. இந்த வாராம்பர் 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 தக்காளி அலாய் லாரி. ஆனால் லாரி ஓட்டுறது ரொம்ப கஷ்டம் தாங்க. அதுவும் லோடு லாரி வச்சுக்கிட்டுலாம் ஓட்டுறதுலாம் வேற மாதிரி கஷ்டம். ஏன்னா ஒரு வாட்டி லெஃப்ட் கேட்டு பெங்களூர் வரைக்கும் வந்துட்டு இருந்தேன். ஒன்ஸ் அப்பான் ஏ டைம், இப்போ இல்லை, ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் வந்து ஒரு பெங்களூரில் வந்து பெங்களூர் வரதுக்காண்டி லிஃப்ட் கேட்டு எங்கே இருந்தோ லிஃப்ட் கேட்டேனே, அதுவும் மறந்துட்டேனே. சம் பிளேஸ். ஏன்னா பெங்களூர் வர்றதுக்காண்டி தான் லாரியில் லிஃப்ட் கேட்டேன். லாரியிலேருந்து ஏற்றிக்கிட்டாங்க. லோடு லாரிங்கன்னே அவங்க ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டினோடனே அவங்க எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்து இப்போ பைபாஸில் ஒரு ஃப்ளோவில் வந்தாச்சுன்னா ஃப்ளோவில் போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம அவங்க வந்து இப்போ இந்த அங்கங்கே எங்கேயும் மாறி வர்றது அது தப்பு. ஏன்னா ஒரு ஃப்ளோவில் இப்போ கரெக்டாக போயிட்டு இருந்தாங்கன்னா போயிட்டு இருந்திருக்கணும். அவங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வருவாங்க, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வருவாங்க. அது வந்து ரொம்ப இதாக இருக்கும்ல. அதனால நம்மளுக்கு வந்து பின்னாடி வரவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். யார் டோமினார் பைக்கு. ஓ லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிட்டா. நம்ம பெரம்பலூர் வந்தோமான்னு தெரியலையே, ரொம்ப நேரம் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. மணியும் 7:35 ஆயிட்டு வந்த மாதிரி தெரியலையே, என்ன கதை? பெரம்பலூர் வந்துருச்சுன்னா வந்துருச்சுன்றமே, வந்துடுத்தா வரலையானே தெரியவில்லையே, என்ன செய்வேன்? பெரம்பலூர் இன்னும் 15 இருக்கு. 302 இன்னும் 15 இருக்குது. 302 + 15 317. ஓகே, 317 கிலோமீட்டரில் பெரம்பலூர். ஸோ நம்ம இன்னும் 15, அப்போ இன்னும் 10 நிமிஷம் இருக்கு. நம்ம டைம் டார்கெட்டை ரீச் பண்ண முடியல, ஃபெயிலியர்.
என்ன பண்றது, நம்ம பொறுமையாவே போக வேண்டியதா இருக்கு. மணி இப்போ 7:45 தான் ஆகுது. இப்போ நான் 8 மணிக்கு ஒரு சாப்பிட்டுட்டு ஒரு குளியலை வேற போடணும். குளியல் போட்டாதான், ஏன்னா ஒரு ரைடு வந்து பண்ணிட்டு ஒரு குளியலை போட்டாதான் நல்லா ஜம்மமா இருக்கு. ஏன்னா அந்த பாடி வந்து ஹீட் ஆயிருது. நம்ம உட்காந்தே இருக்கிறோம் அப்படிங்கும்போது அது வந்து அப்படியே ஹீட்டு இதாயிருது. பாடி வந்து உஷ்ணம் அப்படியே வெக்கையா போயிரும்ல. அதனால அதை கூல் டவுன் பண்றதுக்கு நம்ம குளிச்சுதான் ஆகணும். ரஞ்சன் குட்டி, ஏன் இவ்வளோ எக்யூப்மெண்ட்டு? அதுவும் ஸ்கூட்டி இல்லையா, அதுவும் ட்ரிபிள்ஸ் வேற. தட்டி விடல. வா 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 வா. ஆமாம்மா, லைட்டா 13 கிலோமீட்டர் ரைட்டு தான். இந்த மாதிரி ஒரு ஷார்ட்டான ஒரு 15 கிலோமீட்டரு 10 கிலோமீட்டர்னா கரெக்டான கிலோமீட்டர் கொடுத்தான். இப்போ நம்ம 302ல 15 கிலோமீட்டர் போட்டுருந்துச்சா, 304ல வந்து 13 கிலோமீட்டர்னு போட்டிருக்கான். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து கரெக்டான கிலோமீட்டர்ல இப்போ 13 கிலோமீட்டர்னா நம்ம 10 நிமிஷத்துல நம்ம போயிடுவோம். அது ஆமாம். இப்போ முன்னுள்ள வீடியோக்கும் இப்போ இங்கே வச்சு நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்குல்ல. ஏன்னா நான் ஒரு ஷேப்பில் உட்காந்துருக்கேன். விழுந்தன்னா தர தெறிக்க ஓட்டி நொறுங்கும். டிடிஎஃப் மாதிரி அடிச்சு பிறண்டு அடிச்சு ஓடுவேன். இந்த வியூ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா நல்லா இல்லையா எனக்கே தெரியலையே. கேமரால பார்க்கும்போது தான் நான் இப்போ தெரியும், நம்ம வீடியோவில் போட்டு பார்க்கும்போது தெரியும் என்ன கதை ஏது கதைன்னு. கரெக்ட். ஏன் 94. அப்புறம் அங்கே மைலேஜ் நக்கிட்டு போயிடுவோம்ல. 37 தான் கொடுக்குறோம். 38 தானே நின்னா. என்ன நந்தி? ஏ லாரிக்கார பக்கி இந்த சைடு வரான்னா அந்த ரைட் சைடில் எவனும் இருக்கானா? ஓ, இந்த கேப்ல நம்ம அடிச்சு நொறுக்கும் போது தான் நம்ம லைட்டாக ஜெர்க் ஆகுது. லெஃப்ட்ல நம்ம ஒரு ஃப்ளோல வந்துடலாம். அந்த நாய் திடுக்குன்னு லெஃப்ட் அடிச்சு ஒடிச்சிட்டோம்னா அது வேற நம்மளுக்கு அப்படியே டாமஞ்சர்ல அப்படியே இப்படி இருந்த மாதிரி ஆயிரும், இப்படி ஒடுங்கின மாதிரி ஆயிரும். இன்னும் 10 கிலோமீட்டர்ல பெரம்பலூர் தம்பை.
This Pothigai rider உங்கள் லேக்ஸ்.